தெரியாது.
சாமி, என்ன நீ பைத்தியக்காசி ஆக்கிடாத.
நான் சாமி இல்லை, எஜமான். கூப்பிடு.
எஜமானா?
ஆமாம், என் பேர் மாத்தியாச்சுமா.
அப்ப இவர் யாரு?
ஆமாம் ஆமாம், அந்த பேர் நல்லா இல்லை, கோவிந்தசாமி.
பேர் எஜமானா? என்ன ஏண்டா லூசா நீ?
இனிமே என் பேர் எஜமான். மென்டலு.
நம்ம அப்பா அம்மா என்ன பேரு ஜாதகம் பார்த்து நம்மளுக்கு பேர்
அவன் வச்சுட்டு போவான் ஜாதகத்தை பார்த்தா என்ன தேவையில்ல. கோவிந்தசாமி கோவிந்தசாமின்றாங்க.
உன் இஷ்டமாடா அது.
ஆமாம், ஏசுதான். இனிமே என் பேர் எஜமான்.
சரி, எஜமான மாத்திட்டேன். இதுக்கு முன்ன ரேஷன் கார்டில், ஆதார் கார்டில், சர்டிஃபிகேட்ல எல்லாத்துலயுமே கோவிந்தசாமி கோவிந்தசாமி கோவிந்த, அதெல்லாம் எப்படி மாத்துவ?
ஆ, கோவிந்தசாமி பேரை அதில் ஏற்றுட்டேன். ஆ, நீ ஏன்டி அதெல்லாம் கலரா? ஐயோ சாரி சாரி.
ஏய், என்ன வாய் போட்டுன்ற? கொஞ்சம் விட்டா ரொம்ப தான் இதுவா இருக்கிற நீ.
சரி சரி, ஒரு ஒன்று ஆனாமா சின்ன வயசுலேருந்து உன்னை வச்சிருந்தது நான் பேசுறா.
ஏய் சை, என்னடா வச்சுட்ட நீ என்ன?
உன்னை தூக்கி நீ இடுப்பு மேலே ஓடுவேன். அண்ணா அண்ணா ஐஸ் வாங்கி குண்ணா, அண்ணா ஐஸ் வாங்கி குண்ணான்னு இறக்கி வச்சு புளி பேச்சு வாங்கி கொடுப்பேன்.
ஏய் குல்பி ஐஸ்டா நானு.
சப்பிங்க அரைப்பேன், நீ சப்பிங்க அரைப்பேன். ஆ, எம்மா ஐஸ் வாங்கி குத்துனே பல்லா குடும்பம் நான் குத்து வாங்கி கொடுப்பேன்.
ஏய் ஐயோ, ஏன்டா குழந்தைல நான் ஏதோ தெரியாத செஞ்சேன், அதெல்லாம்.
இதெல்லாம் வந்துட்டுக்கிறியா?